ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ வாசவி காலேஜ் தான் இந்த ஜாப் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ ஸ்ரீ வாசவி காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சிங் ஸ்டாஃபும் கேட்டிருக்காங்க, நான் டீச்சிங்க்குமே ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங், என்ன குவாலிஃபிகேஷன் நோட் பண்ணிக்கோங்க. Tamil, English, maths, computer science, costume designer and fashion, business administration, காமர்ஸ்க்கு vacant இருக்குது. தமிழுக்கு எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கணும், இங்கிலீஷ்க்கு எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும், எம்எஸ்சி மேக்ஸ் வந்து மேக்ஸ்க்கு முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு எம்சிஏ அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காஸ்டியூம் டிசைனருக்கு M S C costume design and fashion முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் அண்ட் ஃபேஷன் டிசைனிங்கும் முடிச்சிருந்தா ஓகே தான். பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனாக நமக்கு தெரியும், எம்பிஏ வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். காமர்ஸ்க்கு எம்காம் இல்லை எம்காம் சிஏ அப்படி இல்லைன்னா M Com C S, computer science, computer applied அது மாதிரி கூட நீங்கள் முடிச்சிருக்கலாம். பிஹெச்டி முடிச்சு நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நான் டீச்சிங் ஸ்டாஃபில் என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாருங்கள். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. காமர்ஸில் டிகிரி முடிச்சு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரியும் கம்ப்யூட்டர் நாலேஜுமே கேட்டிருக்காங்க. ரெக்கார்ட் கிளர்க் கேட்டிருக்காங்க. Any degree with computer knowledge. So system இல்லாமல் இன்றைக்கி எந்த ஆஃபீஸ் ஒர்க்குமே நீங்கள் பண்ண முடியாது. இன்கேஸ் உங்களுக்கு சிஸ்டம் நாலேஜ் இல்லைன்னா அதை நீங்கள் நல்லாவே டெவலப் பண்ணிக்கோங்க. Application biodata should be reach and five டேஸ்க்குள்ளே வந்து உங்களை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, S V S V C S F W office at Gmail dot com அப்படின்ட்டு. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, eight seven five four two triple one nine eight. School, college, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெலாம் mostly கால் பண்ணாமல் மெயில் ஐடி ரெஸ்யூம் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் முடியும்னா நீங்கள் டைரெக்டாக கூட அவங்கள போயிட்டு அப்ரோச் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.